மறைந்த எங்களது சுதேசி நாயகன் ஐயா த வெள்ளையன் அவர்கள் நினைவு கூர்ந்த வகையில் அந்நிய பொருட்களை எதிர்ப்போம், உள்நாட்டு வணிகத்தை காப்போம், சுதேசி பொருட்களை வாங்குவோம், அந்நிய பொருட்களை ஏக ஏகபோக சக்திகளை விரட்டி அடிப்போம் என்று இந்த நேரத்திலே ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். அதே போன்று இந்த Kurkure, Coca Cola, Pepsi, Lay's, இந்த கேஎஃப்சி, அதே போன்று எப்படி ஒரு வால்மார்ட், டிமார்ட் போன்று இந்த ஆன்லைன் வர்த்தகமான பிளிங்கிட், இன்ஸ்டாமா இவர்களை அடியோடு விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழ்நாடு வணிக சங்க பேரவை சார்பாக உறுதி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு
முன்னோட்டம்.
ஒரு முன்னோட்டம் தான். இனி வரும் காலகட்டத்திலே நிச்சயமாக ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் ஒரு முற்றுகை போராட்டமாகவோ எங்களது மறைந்த சுதேசி நாயகர் கூறியது போல சிறை நிரப்பும் போராட்டமாகத்தான் இது இருக்கும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம்.